Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட அப்பாவை கடன்காரங்க ஒழுங்காக கடனையோ இல்லை வட்டியையோ திருப்பி செலுத்தலை அப்படின்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் மயிலுக்கு தெரிஞ்சு மயிலு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியனுக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ தெரிஞ்சதுன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரில் போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது கண்டிப்பாக எதுக்காக கைது பண்ணியிருக்காங்கங்கிற விஷயம் தெரிய வரும். கல்யாணத்தில் சொன்ன பொய்யும் வெளியே வந்துடும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனாலும் அப்பாவை வெளியே கொண்டு வரணும், மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மயிலு சரவணன் கிட்ட சொல்லி சரவணன் வீட்டில் சொல்கிறாங்க. ஆனால் சரவணனுக்கு தெரியாமல் இங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. ராஜி அவங்களோட நகையை திருப்பி வீட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த நகையை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போகும்போது, அதாவது லாக்கருக்கு போகும்போது அவங்க வந்து மயிலோட நகைகள் எல்லாம் கவரிங் நகை அப்படின்னு சொல்லி பேங்க்ல இருந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு போகும்போது அது என்னதான் உங்களோட நகையாக இருந்தாலுமே ஃபேக்கான நகைகளை லாக்கரில் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி போலீஸை வர வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நகை எதுவுமே எங்களோடது இல்லை, எங்கள் மருமகளோடது அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து மயிலோட அம்மாவையும் அப்பாவையும் வர வைக்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் வேறு வழி இல்லை, ஆமாம் நான் தான் வந்து கவரிங் நகையை கொடுத்தேன் என் பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரியும் தங்க நகைன்னு பொய்யும் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், இவங்களை முட்டிக்கு முட்டி தட்டிடுறேன், இப்படி ஒரு கல்யாணம் பண்ணணுமா இவங்க அப்படின்லாம் போலீஸ்காரங்க சொன்னதுனால பாண்டியன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, அவங்க ரொம்ப அவமானத்தில் இருக்காங்க. மயிலு சரவணன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பதற்றத்தோடு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கோமதி சொல்கிறாங்க, உன் அப்பா பண்ண காரியத்துக்கு உன் குடும்பம் பண்ண துரோகத்துக்கு இதுதான் சரியான தண்டனை, உன் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததே மாமா தான் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. மயிலுக்கு பயங்கர ஷாக்கு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்க போகுது, மயிலோட வாழ்க்கை அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.